ஏழு ஹெச்பி திறன் கொண்ட கிசான் கிராஃப்ட் நிறுவனத்தின் டூ ஒன் டூ மாடல் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் எம்ஆர்பி கொண்டது தற்பொழுது நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கிறது.
வணக்கம் விவசாய பெருமக்களே, E Agri விவசாயிகள் வணிக மையம், ஈரோடு, கோவை, கொடுமுடி, வந்தவாசி. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஏழு ஹெச்பி வீடரை பற்றி பார்க்க போகிறோங்க. பயிர்களுக்கிடையே களை வெட்டுவதற்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஒரு வீடருங்க.
இந்த ஏழு ஹெச்பி பவர் வீடர் கிசான் கிராஃப்ட் நிறுவனத்தினுடையது. இது டூ ஒன் டூ மாடலுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இதை இப்பொழுது நாம் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோமுங்க. இந்த சிறப்பு சலுகை ஸ்டாக் உள்ள வரை மட்டுமே.
கரும்புங்காடு, மரவள்ளி காடு, பருத்தி இந்த மாதிரியான வரிசை பயிர்களுக்கு இடையே களை வெட்டுவதற்கு இது சிறந்தது. கிசான் கிராஃப்டில் ஏழு ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா நாலடி அகலத்தில் வெட்டக்கூடிய இந்த மாதிரி களை வெட்டுறதுக்கான கருவி வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இந்த ரெண்டு மட்டும் பொருத்திக்கலாம், இந்த ரெண்டையும் தேவைப்பட்டால் பொருத்திக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு மட்டும் பொருத்தும் பொழுது ரெண்டு அடி அகலத்தில் வெட்டும். இந்த ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா மூணு அடி வெட்டுங்க. இதையும் போடும்போது நாலு அடி அகலத்தில் வெட்டும். இந்த செட்டு இல்லாமல் இந்த பா இந்த மாதிரி மண் அணைக்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இதை வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமுங்க. அகலமாகவும் வச்சுக்கலாம், கிட்ட கிட்டையும் வச்சுக்கலாங்க, அகலமாகவும் விரித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பில் ஒரு மண் அணைக்கிறதுக்கான கருவியும் இதில் வந்துரு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டுக்கு வந்து ஒன்று ரெண்டுன்னு ரெண்டு கீர் இருக்குங்க. ரிவர்ஸுக்கு ஒரு கீருங்க. மொத்தம் இதில் மூணு கீர் ஆப்ஷன் இருக்குது. இது லைட்டு வச்ச மாடல் வண்டிங்க.
பின்னாடி மாட்டியிருக்கிற டெப்த்து ராடை நம்ம அழுத்தி ஓட்டும் பொழுது தான் கத்தி ஆழமாக வெட்டுங்க. இதை நாம் அழுத்துகிற அளவை பொறுத்து நாலு முதல் அஞ்சு இன்ச்சு ஆழம் வரைக்கும் மண்ணை வெட்டுங்க.
இது வந்து சென்டர் ரோட்டுறீங்க. இந்த இந்த வீலை கழட்டிட்டு நாம் இந்த களை வெட்டுற கலப்பையை நம்ம இதில் பொருத்திக்கணுங்க.
பெரும்பாலும் யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓட்டுன புழுதி காட்டிலேயே ஓட்டி ஓட்டி காட்டுவாங்க. நம்ம விவசாயிகளுக்கு அதெல்லாம் ஒத்து வராதுங்க. அதாவது களை இருக்கிற இடத்துல எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத நம்ம ஓட்டி காட்டுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்தவாசி பிராஞ்சிலிருந்து எடுத்த ஒரு காய்கறி செடி பயிரிட்டிருக்கிற ஒரு விவசாயினுடைய நிலத்தில் நம்ம போய் ஓட்டி காட்டுறோம் ட்ரையலு. பாருங்கள், நிறைய அவ்வளோ களைகள் மண்டி கிடந்தது. இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஒரு முறை ஓட்டுறோமுங்க. ஓட்டிட்டு ரெண்டாவது ஒரு முறை ஓட்டணும். களை ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா ஒரு தடவைக்கு ரெண்டாவது தடவை ஓட்டினோம்னா எல்லா களைகளுமே வேரோடு அந்து வந்துருங்க. இந்த மாதிரி களை இருக்கிற இடத்துல ஓட்டி காட்டும் பொழுது தான் நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்குங்க. இப்போ நாம் பார்க்குறது வந்து விவசாயினுடைய தோட்டத்தில் ஃபஸ்ட்டு ட்ரையல் அவங்களுக்கு எப்படி ஓட்டுறதுங்கிறத போய் நம்ம நேர்லேயே ஓட்டி காட்டியிருக்கிறோம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிக்கு பக்கத்தில் உத்தரமேரூருங்கிற இடத்துல ஒரு இடத்துல பந்தல் காய்கறி போட்டிருந்தாங்க. அதில் இவ்வளவு களை மண்டி கிடந்ததுங்க. இந்த இவ்வளவு களைகளை ஆள் வச்சு நம்ம எடுக்கிறங்கிறது ரொம்ப சிரமமான காரியம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆள் செய்கிற வேலையை ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிருமுங்க. இந்த மாதிரி வீடர் வச்சு நம்ம செய்யும் பொழுது களைகள் இருக்கிற அதிக அளவு களைகளை நம்ம எளிமையாக வெட்டுறதுக்கு இந்த மாதிரி பவர் வீடரை பயன்படுத்தலாமுங்க. நம்மக்கிட்ட ஏழு ஹெச்பி முதல் பத்து ஹெச்பி வரை சென்டர் ரோட்டரி, பேக் ரோட்டரி போன்ற பல்வேறு வகையான வீடர்கள் உள்ளது. E Agri விவசாயிகள் வணிக மையத்தில் களைகளை வெட்டுவதற்கும் மரத்தை சுற்றி பாத்தி எடுக்கிறதுக்கும் ப்ரஷ் கட்டர் இருக்குதுங்க. அது தவிர ஒன்றரை அடி அகலத்துலேயும் நாலஞ்சு ஆழத்துலேயும் வெட்டக்கூடிய மினி வீடர் இருக்குது. அதுலேயே பேபி வீடர் சின்னது இருக்குதுங்க. இது தவிர மரக்கன்றுகள் நடுவதற்கும் வாழை, தென்னை போன்ற கன்றுகள் நடுவதற்கு எர்த்தாகர் நாலு இன்ச்சு முதல் பன்னெண்டு இன்ச்சு வரை குழி போடக்கூடிய எர்த்தாகர், மேனுவல் ட்ராலி ஆகியவை E Agri விவசாயிகள் வணிக மையத்தில் கிடைக்குதுங்க. அது தவிர பேட்ரி ஸ்ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பேசிக் மாடல்லேருந்து பெட் பேட்ரி ஸ்ப்ரேயரில் பன்னெண்டு லிட்டர்லேருந்து பதினாறு லிட்டர், பதினெட்டு லிட்டரு, இருபது லிட்டர் வரைக்கும் டபுள் பம்பு உட்பட பல்வேறு வகையான அனைத்து விதமான பேட்ரி ஸ்ப்ரேயர்களும் நம்மகிட்ட கிடைக்குதுங்க. அது தவிர பெட்ரோல் ஸ்ப்ரேயர், கன் ஸ்ப்ரேயர் இருபத்தஞ்சு அடி தொளிக்கக்கூடிய அடி வரைக்கும் தொ தெளிக்கக்கூடிய கன் ஸ்ப்ரேயர் இருக்குது. இந்த மாதிரி போர்ட்டபுள் பெட்ரோல் ஸ்ப்ரேயர் இருக்குதுங்க. முப்பத்தி நாலு சிசி, ரெண்டரை ஹெச்பி அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் மோட்டாரை பயன்படுத்தி ஒன்றரை ஹெச்பி மோட்டாரு, ரெண்டு ஹெச்பி மோட்டாரை பயன்படுத்துகிற ஸ்ப்ரேயர் இருக்குது. நெல் விதைக்கிற கருவி இருக்குதுங்க. தீவனம் நறுக்கிற மிஷினில் பல்வேறு மாடல்கள் இருக்குது. பால் கறவை இயந்திரங்கள் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் இருக்குதுங்க. இருபது அடி ஆழத்திலிருந்து தண்ணீர் இறக்கக்கூடிய ஃபோர் ஸ்ட்ரோக் பெட்ரோல் இன்ஜின் இருக்குதுங்க. ஒன்றைக்கு ஒன்றரை பம்பு இருக்குது, ரெண்டுக்கு ரெண்டு இருக்குதுங்க, மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு இருக்குது. இதெல்லாம் பத்தாயிரரூவா, பதினோராயிரரூவா அந்த விலையிலேயே குறைந்த விலையில் கிடைக்கிறது. இதை போல் பல்வேறு வகையான விவசாய கருவிகள் வாங்க அணுகவும் E Agri விவசாயிகள் வணிக மையம், ஈரோடு, கோவை, கொடுமுடி, வந்தவாசி. நன்றி, வணக்கம்.